அன்பர்களுக்கு வணக்கம். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களும் உகந்த தினம் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தமிழகத்தில் உள்ள பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னித்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மிக மிக சக்தி வாய்ந்த திருக்கோயில். திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும். ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த திருத்தலம் இது. அன்னைக்கு உமையவளுக்கு இடபாகத்தை அளித்த ஈசன் அம்மையப்பராக திகழும் திருத்தலம் இது. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசிப்பது எப்படி சிறப்பானதோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவது. அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து அவரது பெயரை உச்சரித்தவாறே கிரிவலம் வரும்பொழுது ஏற்படும் சுக அனுபவம் அலாதியானது. கிரிவலம் வருவதன் மூலம் உடலும் உள்ளமும் நலம் பெறும். அதே போல கிரிவலம் வர வர ஏற்றம்தான் நம் வாழ்க்கையில். கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களுமே உகந்த தினம் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பௌர்ணமி தினம் அன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பானது. மொத்தம் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள கம்பீரமாக காட்சி தரும் அண்ணாமலையை சுற்றி எண்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் உள்ளன. இவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் உண்டு. ஒவ்வொரு லிங்கத்திற்கும் ஒரு சிறப்பு அம்சம் உண்டு. அது மட்டுமல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திரலிங்கம், சூரியலிங்கம், பதினாறு விநாயகர் கோயில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என மொத்தம் தொண்ணூற்றி ஒம்பது கோவில் கொண்ட தெய்வீக கிரிவல பாதை இது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி ஆகியோருக்கு ஆசிரமங்கள் உண்டு. அங்கு பக்தர்கள் அவரவர் தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகளை எடுத்து தங்குகிறார்கள். நிறைமாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்பொழுது தன் வயிற்றில் இருக்கும் குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு எப்படி செல்வாளோ அதே போல கிரிவலம் செல்லும் பொழுது நாம் சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு அவரின் திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் நடந்து செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும் பொழுது எறும்பு புற்றுக்கு அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் நம்மை வந்து சேரும். எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியமும் கிடைக்கும். எல்லா நாளுமே கிரிவலம் சுற்றலாங்க. ஆனால் பௌர்ணமியில் கிரிவலம் சுற்றுறது மிக மிக நற்பலனை நமக்கு தரும். நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் தொடங்குவதற்கு முன் அண்ணாமலையார் கோயில் அருகில் இருக்கும் பூதநாராயணனை தரிசித்து அவரின் அவரிடம் அனுமதி பெறுதல் வேண்டும். பூதநாராயணர் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிய பின் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்குதல் வேண்டும். அதன் பின் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசனம் செய்தல் வேண்டும். அதன் பின் கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வருதல் வேண்டும். இப்படித்தான் நாம் கிரிவலத்தை தொடங்க வேண்டும்.
ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர வர நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் தாங்க. கிரிவலம் செல்ல செல்ல நம்ம வாழ்க்கை முன்னேறிட்டே தான் இருக்கும். கிரிவலம் போனவங்களை கேட்டால் அவங்க நான் சொல்கிறது எவ்வளோ சத்தியமான உண்மைன்னு சொல்லுவாங்க. கிரிவலம் போய்கிட்டே இருக்கிறவங்கள, தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறவங்கள கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, மொத மொத அவங்க கிரிவலம் போகும்போது அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருந்துச்சு, இப்போ தொடர்ந்து கிரிவலம் போயிட்டுருக்கும்போது அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றத கிரிவலம் போனவங்களை கேட்டாலே அவங்க சொல்லிடுவாங்க. நிச்சயம் எல்லார் வாழ்க்கையும் முன்னேறி தாங்க இருக்கும். நம்ம எதை வேண்டிக்கிட்டு திருவண்ணாமலை போகிறோமோ அதை நமக்கு நிறைவேற்றி கொடுத்து திரும்ப நம்ம வேண்டுதல் நிறைவேறிய பின் திருவண்ணாமலைக்கு வர வைப்பாருங்க அண்ணாமலையார். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திருத்தலம். நம்ம போக போக நம்ம வாழ்க்கை ஏற்றம் தான். நம்ம என்ன வேண்டிக்கிட்டு சுவாமியை போய் வணங்கிட்டு வரோமோ அதை நிச்சயம் நமக்கு நடத்தி கொடுப்பாருங்க அண்ணாமலையார். கிரிவல பாதையில் போகும்போது நம்ம கதை பேசிக்கிட்டுலாம் போகக்கூடாது. நம்ம சிவபெருமானை நினச்சிக்கிட்டு மனதார சுவாமியை நினச்சிக்கிட்டு சிவனோட மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டு ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டு நம்ம கிரிவல பாதை போகணுங்க. முழுமையான பக்தியோடு நம்ம அண்ணாமலையாரை கும்பிட்டுட்டு வரணுங்க. கிரிவல பாதையை போகும்போது அஷ்டலிங்கங்களையும் வணங்கிட்டு போகணும். பல பேர் வந்து அப்படியே வந்து கிரிவல பாதையை மட்டும் அப்படியே நடந்துட்டு போயிடுவாங்க. அஷ்டலிங்கங்களை அவங்கவுங்க சந்நிதியில் போய் வணங்கிட்டு போக மாட்டாங்க. எல்லாரோட சந்நிதியிலையும் போய் லிங்கங்களை வணங்கிட்டு போகணும். சிவபெருமானே நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த திருத்தலம். இந்த மலைப்பகுதியில் இன்னும் பல சித்தர்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கிரிவலம் செல்லும்போது நம்ம பல பேருக்கு உதவி செய்யணும். நம்ம கிரிவலம் செல்லும்போது அன்னதானம் பண்ணோம்னா நமக்கு அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். பல பேர் அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளும் செய்யணும். எறும்பு புற்றுக்கு சர்க்கரையோ அல்லது இனிப்போ போட்டால் எத்தனை எறும்புக சாப்பிடுதோ அத்தனை உயிருக்கு நம்ம உணவிட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. நான் சிவகாயத்ரி மந்திரம் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்தது உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக பேசுறது கூட ஒரு உதவி தாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.